வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். பேரா ம.இ.கா கல்வி நிதியுதவியாக 3 அல்லது 4 லட்சம் ரிங்கிட்டை ஒவ்வொரு மாதமும் வழங்கி வருகிறது. பேரா மாநில ம.இ.கா கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்து உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சம் 3 அல்லது 4 லட்சம் ரிங்கிட்டை உயர்கல்வி மாணவர்களுக்கு நிதியுதவி செய்து வருவதாக நிதியுதவி வழங்கும் நிகழ்வில் பேரா ம.இ.கா தலைவரும் மஇகாவின் தேசிய உதவித் தலைவருமாகிய தான்ஸ்ரீ ராமசாமி கூறினார்.
நமதுக்கு டேஃப் கல்லூரியும் டிவேட்டாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அதற்கும் நிறைய ரெனோவேஷன்லாம் செய்து பிள்ளைகள் படித்துக் கொண்டு இருக்கிறார்கள். டேஃப் காலேஜில் இதுவரைக்கும் 47,000 மாணவர்கள் பட்டம் பெற்று இருக்கிறார்கள். அதே போன்று எய்ம்ஸ்ல உங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த கல்லூரியில நிறைய ஸ்டூடெண்ட் படித்துக் கொண்டு இருக்கிறார்கள். நம்மளுக்கு 20 மெடிக்கல் 200 மெடிக்கல் சீட் இருக்கு. ஆனா அப்ளிகேஷன் எடுத்தா 240 மெடிக்கல் எங்களால் கொடுக்க முடியாம இருக்குது. என்ன காரணம்? தரம் உள்ள கல்லூரி. அதனால பிள்ளைகளை தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளைகளை நமது கல்லூரிக்கு அனுப்புங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாம இருக்கிறோம். இது நம்ம சொத்து, நமது சமுதாய சொத்து. ம.இ.கா நம்ம சமுதாய கட்சி, நம்ம இந்தியர்கள் உள்ள கட்சி. இதெல்லாம் யாரும் மறக்கக்கூடாது. எப்பொழுதும் ம.இ.கா வந்து பாருங்க, நாங்க கண்டிப்பாக உதவி செய்ய சமுதாயத்துக்கு எப்பொழுதும் இருப்போம். இந்த வேலையில் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாக பேராக்கில் நான் தலைவராக இருக்கிறதால் பேரால என்ன பிரச்சனை நடந்தாலும் எந்த உதவி வேணாலும் நமது அலுவலகத்துக்கு வந்து பார்க்கலாம்.
இம்மாதம் 7 மாணவர்களுக்கு சுமார் 2 லட்சம் ரிங்கிட் கல்வி நிதியுதவியாக வழங்கப்பட்டது. இந்திய மாணவர்களை தவிர்த்து பிற இன மாணவர்களுக்கும் பாகுபாடின்றி உதவி வருகிறது. பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவுவதோடு தீவிர கல்வியை தொடரும் வாய்ப்பும் மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் மஇகாவால் உருவான தேவ் கல்லூரியில் இதுவரை சுமார் 47,000 மாணவர்கள் படித்து நன்மையடைந்துள்ளனர். ம.இ.கா எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் மற்றும் தேவ் கல்லூரிகள் பயிலும் மாணவர்களை தவிர்த்து மற்ற உயர்கல்வி கழகங்களில் பயிலும் மாணவர்களுக்கு உதவி வருகிறது. ம.இ.கா என்பது இந்திய சமூகத்தின் கட்சியாகும்.
என் பேர் வந்து ஏஞ்சலின். ஸோ நான் எய்ம்ஸில் வந்து 3 வருஷம் படித்தேன், diploma in nursing. And then என் படிப்புக்காக நான் வந்து லோன் எடுத்திருக்கேன் 11,000. ஸோ இது வந்து எனக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உதவி செஞ்சதுக்கு எம்ஐசிக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். Thank you.
ஆகையால் இந்நாட்டு இந்தியர்களின் தேவைகள் மற்றும் அவசியத்தை உணர்ந்து உதவி வருகிறது. குறிப்பாக கல்வியின் அவசியத்தை உணர்ந்து நம் மாணவர்களுக்கு உதவி வருவதாக அவர் மகிழ்ச்சியோடு கூறினார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.
இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றே நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.